என்ன நடந்துச்சுன்னே எனக்கே தெரில. ஒரு கதையை சொல்ல சொன்னீங்க, அப்புறம் சொன்னேன், அப்புறம் லிங்க் அனுப்புனேன், வந்தேன். ஒரு மெசேஜ் கூட காணும். சாரி சாரி சாரி, யாரோ வந்திருக்காங்க புதுசு புதுசாக. எனக்கு எந்த கமெண்ட்ஸுமே காட்டலை. நான் பேசுகிறது கேட்குதா? லிங்க் வழியாக வந்து மெசேஜ் பண்ணிட்டு போனேன், புரியலையா? பிரம்மா சிஸ்டர் காணவில்லையே, சென்று வருகிறேன். கோவிந்தராஜ் வாங்க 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 வாங்க. நான் சாப்பிட்டேன் கொஞ்ச நேரம். இத்தனை மெசேஜ் வந்திருக்கு எனக்கு. அட கடவுளை, ஏதாச்சும் கேளுங்கக்கா. என்ன கேட்குறது? ராஜேஷ் சிஸ்டர் வணக்கம் சொல்லியிருக்காங்க. உங்கள் பதில் புரிந்து விட்டது. இதோட நின்றுட்டேன். பதில் சொல்லுங்க, உங்கள் பதில் புரிந்து விட்டது. கோவிந்தராஜ் வந்திருக்காரு, வணக்கம் சொல்லியிருக்காரு, லைக் போட்டார். வேறு ஏதாச்சும் கேளுங்க அக்கா. நீங்கள் பிரதீப் சொல்லியிருக்கு. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? நல்லா இருக்கேன், நான் சாப்பிட்டேன், கொஞ்சம் நேரமாகும் சொல்லியிருக்காங்க. சிஸ்டர் காணவில்லை, நான் சென்று வருகிறேன்னு சொல்லிட்டாங்க. சார் you from சொல்லியிருக்காங்க. கொயட்டு பிரம்மா சொல்லிட்டு புரியலையே அக்கா இருக்கோம். உங்கள் செல்லக்குட்டி வந்திருக்காங்க. என்ன செல்லக்குட்டி வந்திருக்கா? இது எந்த ஊர்? Super super super. ஒரு ஃபோன் கால் வந்ததக்கா, அதான் வெளியில் போயிட்டேன். இது என்ன ஊர் சொல்லக்கூடாது மேடம். ஒய் இசட்டு நான் சொன்னேனே, I am living in heaven. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, பாய் சொல்லிட்டாரு. நீங்கள் எந்த ஊர் பிரதீப் மேடம்? ஊர் சொல்ல மாட்டாங்க. கலை ப்ரோ வாங்க சொல்லியிருக்காங்க. பிரதீப் அவங்களுக்கு யாதும் ஊரே யாவருங்க. அக்கா ஃபோன் பேசி கொண்டிருக்கிறேன். முறைக்குது ஒரு புள்ள. அக்கா ஃபோனில் மெசேஜ் காணவில்லை. அப்படிதான் கலையரசன், எனக்கு ஒரு மெசேஜ் கூட காணலை. நான் கூட இப்போ போலீஸில் புகார் பண்ணலாம்னு பார்த்தேன். ஆமாம், 108க்கு பண்ணுவோம். இன்னைக்கு வந்து பார்த்து அக்கா ஃபோன் இன்னைக்கு மட்டுமா வந்து மக்கர் பண்ணுது? எப்போதுமே என் ஃபோன் அப்படிதான். அப்புறம் என்னோட message Pavithra Rajasekar like, sorry mobile ப்ராப்ளம்னு சொல்லியிருக்கு. இனி நானும் என் டீட்டெயில் சொல்ல மாட்டேன். ஓகே நல்லது, வெயிட் ப்ளீஸ்ன்னு சொல்லி பவித்ரா சொல்லியிருக்கு. நாளைக்கு பார்க்கலாம் அக்கா. ஏன் நாளை கழிச்சு கூட பார்க்கலாம். பூரி வாங்கிட்டு வந்தேன், வாங்க. ஆ சரி வாங்கிட்டு வரேன். ராஜிமா இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. மகேஸ்வரி மெசேஜ் டெலீட் பண்ணிருச்சு. ராஜ்மா இது உங்களுக்கு எடுத்துக்கிறேன். சூப்பர். சரணண்ணா சாரி அண்ணா, இரவு வணக்கம். சென்று வருகிறேன். ஃபோன் ப்ராப்ளம் இல்லைக்கா, அக்கா தான் ப்ராப்ளம் போல் இருக்கலாம் மேபி. நான் அனாமிகா இல்லை, நான் பெங்களூரில் அப்புறம் நான் ஒர்க் பண்ணலை, நானே இல்லை. இது நல்லா இருக்கே, சூப்பர். மகேஷ்மா வாங்க சொல்லியிருக்காங்க. பிரதீப் மேம் சொல்லியிருக்காங்க. அப்பாடா, ஒரு வழியாக படித்தாச்சு. என்ன நடந்துச்சு சரி லைவில் அதை மட்டும் சொல்லுங்கள். என்னோட வாழ்க்கையில் கற்றுக்கொண்ட பாடம்னு கேட்டீங்க, நான் பதில் சொன்னேன். அப்புறம் உங்கள் பதில் புரிகிறதுன்னு பிரதீப் ஒரு மெசேஜ், அதோடு நின்றுச்சு. அப்புறம் சரோகாவுக்கு லிங்க் ஷேர் பண்ண போனால் வர்றேன், ஒரு மெசேஜை காணோம், அப்படியே பிளாங்காக இருக்குது. அப்போ உங்களுக்கும் அதே மாதிரி தெரிஞ்சிருக்கு பாருங்களேன். கோவிந்தராஜ் ப்ரோ வந்துட்டு போயிட்டாரு. அப்புறம் விமல் ப்ரோவும் அவருக்கு கால் வந்திருக்கு கை வந்திருக்குன்னு கிளம்பி போயிட்டாரு. அனாமிகா வந்திருக்கு, மகேஸ்வரி வந்திருக்கு. என்ன நடந்துச்சு?
இப்படிலாம் நடக்குமா? கமெண்ட்ஸ் எல்லாம் காணாமல் போகுமா? என்னடா அது, கிணத்த காணும்னு கூட ஒரு ரிப்போர்ட் பார்த்துருக்கேன், கமெண்ட்ஸை காணும்னு ஒரு ரிப்போர்ட்டாடா? என்னடா அதோட இது ரொம்ப காமெடியாக இருக்கு. வட்ட கிணறு வத்தாத கிணறு. ஆமாம், கிணத்த காணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட். அவர் கூட இறந்து போயிட்டாருன்னு நினைக்கிறேன். இதுவும் ஒரு பாடம் போல அக்கா, யூடியூப் கற்று. அப்புறம் என்ன, ஒரு மெசேஜ் கூட காணோம். அப்புறம் நான் சரி எனக்கு தான் அப்படி காட்டுதுன்னு நினச்சா லிங்க் வழியாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணிட்டு போகிறேன். இத்தனை பேர் வந்திருக்கீங்க. சரி மறுபடியும் வெளியில் போயிட்டு உள்ளே வரேன், வந்துருச்சு மெசேஜ் எல்லாம். எல்லா மெசேஜ் படிச்சுட்டேன்ல. யூடியூப்பில் எவ்வளோ தான் கற்றுக்கிறது பிரதீப், டெய்லி கற்றுக் கொடுக்குது இந்த யூடியூப் நமக்கு. ஆமாம், நம்மளும் கற்றுக்கிட்டே தான், நானும் கற்றுக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் காணாமல் போன மெசேஜெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு பத்தியா? அதான் ஃபோன் மேலே ப்ராப்ளத்தை வச்சுக்கிட்டு, நெட்வொர்க் மேலே ப்ராப்ளத்தை வச்சுக்கிட்டு என்னென்ன காமெடி பண்ணுறேன் பாரு. இன்னும் எனக்கு முழுசாக 1 GB இருக்குது. 1 GB இருக்குனால நான் இப்போ மணி 1.5 மணி நேரம் ஆச்சு லைவ் போட்டு. சாப்பிட்டீங்களா? பூரி வாங்கிட்டு வந்திருக்காராம் சரண். நான் அனாமிகா இல்லை, நான் பெங்களூரில் இல்லை, அப்புறம் நான் ஒர்க்கு பண்ணலை, நானே இல்லை அப்படின்னு அனாமிகா சொல்லியிருக்கு. சரி, இதுக்கு நான் பதில் சொல்லவா? அனாமிகா இருக்கியா? இருக்கேன்னு சொன்னால் தான் பதில் சொல்லுவேன். அப்புறம் என் பொண்ணு வரைஞ்ச படத்தை காமிச்சனே, அதுக்கு யார்?